ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு புதுமை விளக்கு இதுக்கான புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு இடராளி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், துன்பம். ரெண்டாவது ஒன் வேர்டு நாணச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பு டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்கு பாருங்கள், நாணம் ப்ளஸ் சுடர். மூணாவது இன்பு ப்ளஸ் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், இன்புருகு. அடுத்து பொறுத்துக்க நோட் பண்ணிக்கோங்க. அன்புக்கு ஆன்சர் வந்து தகழி. ரெண்டாவது ஆர்வம்க்கு ஆன்சர் வந்து நெய். மூணாவது சிந்தைக்கு ஆன்சர் வந்து இழுதிரி. நாலாவது ஞானம்க்கு ஆன்சர் வந்து விளக்கு. ஆன்சர் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குருவினா ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றன? ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் பூமியையும் பூதத்தாழ்வார் அன்பையும் அகல் விளக்காக உருவகப்படுத்துகின்றனர். பொய்கை ஆழ்வார் பூமியையும் பூதத்தாழ்வார் அன்பையும் அகல் விளக்காக உருவகப்படுத்துகின்றனர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? இதற்கான ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் தம்முடைய கடல் போன்ற துன்பம் நீங்குவதற்காக திருமாலுக்கு பாமாலை சூட்டுகிறார். பொய்கை ஆழ்வார் தம்முடைய கடல் போன்ற துன்பம் நீங்குவதற்காக திருமாலுக்கு பாமாலை சூட்டுகிறார். இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின், அந்தாதி என்பது யாது? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் தெரிந்து கொள்வோம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதே அந்தாதி என்பர். அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஞானத்தமிழ் பயின்று அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த மூணாவது வரி பாருங்கள், சுடர் விளக்கை மனமுருக ஏற்றுகிறார் அப்படின்னு மாற்றிக்கோங்க. இதான் சிறுவினா ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கொஷின், உருவக அணி எவ்வாறு அமையும்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபதில் உருவக அணின்னு கட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது ஃபுல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. உ உவமை வேறு அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து லாஸ்ட் ஆகும் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, பொய்கை ஆழ்வார் நாணத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார், நீங்கள் எவற்றையெல்லாம் விளக்காக உருவகப்படுத்துவீர்கள் அப்படின்னு போட்டிருக்கா. இதுக்கான ஆன்சர் நான் சொல்கிற மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பொய்கை ஆழ்வார் நாணத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் கீழே எழுதியிருக்கிறது எழுதிக்கோங்க. நான் ஒழுக்கம் அன்பு ஆகியவற்றை விளக்காக உருவகப்படுத்துவேன் அப்படின்னு மாற்றிக்கோங்க. இந்த ஒரு வரி எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் எழுதியிருக்கிறது எழுதிக்கோங்க. இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதோட இந்த இதுக்கான புக் பேக் ஆன்சர் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.